என்ன பிரச்சனைனா இப்போ அப்பப்பாவும் வந்து இந்த ஒன்றரை மாதம் ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கிட்ட வரும். அப்பப்பாவும் ஒரு செட்ட வீடியோக்காவது நானும் போக இல்லை. எப்படி இருக்கும் மனசு சரியான ஒரு அப்செட்டாக போச்சு. எப்படி கதைக்கிறது, என்ன மாதிரி பேருன்றதுக்கு எப்படி பிடிபட்டாங்கன்னு சொல்லிக்கல தெரியாது. திடீரென்று ஒரு கவலையாக போச்சு எனக்கு. ரெண்டாவது தவணைக்கும் தான் நம்ம என்ன எல்லாரும் கேட்டவே என்னப்பா வாகனம் போட்டு வருவோம்னு சொன்னால் எனக்கு உண்மையாக மனசு அப்படி இலை மேலே வச்சு ஆளை பார்க்குறதுக்கு உண்மையாக என் மனசு தாங்க இல்லை. அப்போ காரணம் என்னன்னு சொன்னால் உண்மையாக எனக்கு கிருஷ்ணா வந்து அந்த மறியலுக்கு போயிட்டு வந்தபடியாக தான் எங்களுக்கும் தெரியுது. என்னென்னு சொன்னால் உண்மையாக எங்களுக்கு முதுகு பின்னால் இருந்து குத்துறதுக்கும் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ என்றதை பற்றி உண்மையாக நாங்களும் அதை அறிஞ்சு கொண்டோம். நாலாவது கேள்வி எங்கள், நாலாவது எங்கள், அப்புறம் அஞ்சாவது எங்கள்.
நாலாவது கேள்வி வந்து
கதை கதை அப்படி கதை
மறுபடியும் சாப்பிட்டீங்களா? அதே கேட்போம்.
ஐயா. நாலாவது கேள்வி கேட்க கேட்க கதை.
ஐயோ,
ம்
இப்போ நாலாவது இல்லையா?
ம்
இது நாலாம் தவணையில் ஒரு மிஸ்டேக் நடந்த பார்த்த நீங்களே.
நான் கவனிக்கலையே.
நாலாம் தவணையில் ஒரு அண்ணாக்கு மட்டும் தான் புணம் கொடுத்தேன்.
ஆமாம்,
சார் அவசரப்பட்டு வழியால் வந்து எல்லாருக்கும் முறை கொடுத்தேன், எங்களுக்கு வந்து சொல்லி போட்டேன்.
ரைட் ரைட் ரைட், சரியான பாயிண்ட்டுக்கு வாரேன்.
அதை கேட்டுட்டேன் அதை கேட்டுட்டு அரைவாசி பேர் அழ தொடங்கிட்டோம் சந்தோஷத்துல.
சரியான. ஆனால் நீ சின்ன பிள்ளையாண்டு ஓடி நான் இவ்வளோ தூரத்துக்கு முன்னே நீ எடுப்பேன்ட்டு நான் எள்ளளவில் கூட நினைக்கல, மறக்காமல் இருந்திருக்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன அன்றைக்கு ஒரு சந்தோஷம் தானே.
ம் இப்போ ஐ மக்கள் இப்படி நடந்துக்கலோ, அதுக்கு நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று எடுத்துடுங்க.
ம் ம் இல்லை இல்லை பாட்டு ஒன்று நல்ல புள்ள நல்ல புள்ள நல்ல புள்ள எழுந்து கொண்டு வந்து இடையில வந்து கேட்ட கேள்வியை பார்த்தீங்க. ஏற்கனவே அங்கே குப்பண்டு பேர் தோன்றாக்கி இந்த கொண்டு இல்லை. இப்போ நீ என்ன கேட்க போகிற இதுதான் கேட்பேன். அப்போ இந்த ஜனலை இயக்குற ஆக்கள் யாருன்னு கேட்பேன். அதுக்கு மேலே நானே பதில் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் நீ ஓ
என்ன அப்போ தான் வீடியோ எடிட் பண்ணி சரி அப்போ ஐ மக்களை இப்போ வீடியோ குறைக்கணும்.
என்னையா கேள்வி, இவ்வளோ நேரம் கதைக்கிற சிரிக்கிற பரவாயில்லை ஒத்துக்கொள்வேன்.
ம்
இவ்வளோ நாள் நீ எங்களோட இருக்கிற இதை பெரிய விளங்காமல் இருந்து கொண்டு என்ன பேருந்து புதுசாக கேட்குற இப்படி ஐயா மாமாக்கள் வீடியோக்கு இப்போ வருவினேன்று.
ம் ம்
ஐயா அப்போ இந்த பாருங்க, உண்மையாக இந்த கவிராஜ் தம்பியை நான் ஒருக்கா கேட்டேன், இந்த மக்களுக்கு ஒருக்கா குறி ஒருக்கா காட்டி விடுங்க கவிராஜ் தம்பி பார்ப்போம். இது என்ன கூதாரி, ஏன் அப்படி என்னென்ன அந்த குரல் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளை அடைஞ்ச காரணம் என்ன?
சளி பிடிச்சிச்சு.
சாப்பாடு, ஜெயில் சாப்பாடா? பாய்.
வீடியோ கருத்துக்களை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு வீடியோவில் ஒரு கருத்து கேட்குறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுக்கு.
நான் உங்கள் செல்லக்கலை.
என்னடா எஸ்கே விளாக்கில் இன்றைக்கு ஐயமான முகங்களை பார்க்குறது போல எங்கண்டையும் ஐயா அப்பப்பாண்டையும் அதை பார்க்குறவன்ட்டு எரிச்சல் படுவீங்கன்னு தெரியும். அந்த கோவத்தையெல்லாம் குறைச்சி போட்டு நாங்கள் கதைக்கிறதில் கேளுங்க, ரைட்டோ? கொஞ்ச நாள் கோ போக போக அவையிலும் வந்து சேருவினோம்.
அவன் வந்து சரிவினா மற்ற அப்படி இருக்கல. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ அப்பப்பாவும் வந்து இந்த ஒன்றரை மாதம் ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கிட்ட வரும். அப்பப்பாவும் ஒரு தட்ட வீடியோக்காவது நானும் போகவே இல்லை. இன்றைக்கு தான் இந்த வீடியோவில் வந்து கல்பம் பெம்பலான்னு இருக்கிறோம் இல்லாமல் வேறு யார்ட்டையும் ஒரு வீடியோவுக்கு போகவே இல்லை, முகம் காட்டவே இல்லை.
அதான் அதான்
என்ன ம்
அதான் இப்போ இப்போ நான் இதில் இருக்கிறேன்னா உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு தான் நான் இதில் வந்து இருக்கிறேன். அது உங்களுக்கு தெரியும். முதல்ல உங்களை இன்டர்வியூ எடுக்க தான் நான் இதில் இருக்கிறேன்.
என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க? ஆ ஆ ஆ எனக்கு கொஞ்சம் கதையை கேட்கறது உப்பண்டு இருக்குது. ஏன்னா என்ன இன்டர்வியூ எடுக்க இல்லைக்க நீ இப்போ என்ன கேள்வி என்ன கேட்க போறியோ? ஆ அப்படி ஆ
கணக்கு கேள்வி இருக்கு, அது கொஞ்சம் போக போக தான் வரும். எல்லாத்துக்கும் டக்கு டக்குன்னு கூட வரணும்.
டக் டக்குண்டு.
ம்
ம்
சரி, இப்போ முதலாவது கேள்வி போவோமே. முதலாவது கேள்வி போவோம்.
முதலாவது கேள்வி போவோம், கேள என்ன கேள்வி கேட்க போகிறேன்.
ஐயம்மா முதல் முறையாக போலீஸ் ஸ்டேஷனில் பிடிபட்டாண்டு உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
ஐயா மாமா முதல் முதல் பொலிசனில் முடிவட்டாண்டு உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிக்கல கேட்குறேன். ஆனால் அந்த இவ்வளோ காலமும் நான் இருந்து உண்மையாக யாருக்கும் தெரியும், நான் ஒரு பொலிசனும் போனதும் இல்லை, இல்லாட்டி ஒரு கோர்ட்டை பார்த்ததும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நான் அப்படி ஒன்றும் போகவும் இல்லை, செய்யவும் இல்லை. இது டக்குன்னு திடீரென்று இருந்தால் போல ஐயா மாமா பிடிபட்டான்றதுக்களே எப்படி இருக்கும் மனசு சரியான ஒரு அப்செட்டாக போச்சு. எப்படி கதைக்கிறது, என்ன மாதிரி பேருன்றதுக்கு எப்படி போய் பிடிபட்டாங்கன்னு சொல்லிக்கலே தெரியாது. திடீரென்று ஒரு கவலையாக போச்சு எனக்கு, என்ன செய்கிறேன்ற எந்த விதமான ஒரு பிரச்சனைக்கோ சரி, இல்லாட்டி ஒரு அந்த போலீஸில் வந்து பிடிபட்டிருக்கிறான்ற இடத்துக்கு கூட நான் போகவும் இல்லை, நான் வரவும் இல்லை. நான் அப்படியே வீட்டில் தான் இருந்துட்டேன் பிரியாமல். ஏன்னா உண்மையாக பிரச்சனை சொன்னால் எனக்கு இப்படியா ஒரு நிலையை போய் பார்க்கலான்ற மாதிரி தான் எனக்கு. ஏன்னா இவ்வளோ காலம் இருந்து அங்கே அப்படியா ஒன்றுக்கு போகவும் இல்லை, ரங்கவும் இல்லை. ஆனால் முறையில் எனக்கு ஒரு சரியான ஒரு வீடாக போச்சு. அது
ரைட், உங்களோட கவலைகள் உங்களை விளங்குதுதான்.
விளங்கும் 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 விளங்கும். இப்போ ஏன்னா நீ பக்கத்தில் இருந்த உனக்கு ஓரளவு அப்பப்போ அந்த கவலை எப்படி இருந்தார், இப்படி பேசினார் என்ற பெரிய விளங்கத்தானே போகணும், விளங்கி இருக்கும்.
கடும் கவலை தான், ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்களா?
என்ன சொல்கிறது இருக்க உண்மையாக ஒரு இடத்துல இருக்காத அளவுக்கு அங்கேயும் இங்கேயும் சும்மா ஓடிக்கொண்டு இருந்த மாதிரி தாங்க இருந்து அவ்வளோ பொழுது என்ன.
ம், உங்களோட கவலையை எல்லா இடமும் வெளிப்படுத்தினீங்க என்ன சொல்ல வரீங்க?
ம் ம்
ரைட், அடுத்த இப்போ ரெண்டாவது கேள்விக்கு போவோமே.
ஆ போவோம், பிரச்சனை இல்லையா?
ஆ, ரெண்டாவது கேள்வி வந்து என்ன கேள்வி கேட்கலாம்?
கேட்கலாம்.
இவ்வளோ தூரம் விட விட வருது. இல்லை ஒரு கதைன்னா காய்ச்சி போகணும்.
இப்ப விளங்குது யூடியூப் பண்ண.
இல்லை ஆக்கோட எதுவுமே இப்போ மேலே காய்ச்சி இருக்கலாம். ரெண்டு பேரும் எதை கேட்கல இருக்காது அப்படி தான்.
ம் என்ன கேள்வி கேட்கலாம்?
அப்போ இது அப்போ இல்லைன்னா எப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க. இப்போ ஒரு தவணைக்கு இப்படி எதிர்பார்த்திருப்பீங்கன்ற கேள்வியை கேட்கலாம். அப்படி சும்மா வந்தேன்.
அப்படி ஒரு கேள்வியை கேளு பின்ன.
ஓ
ம் அப்போ சரி, ரெண்டாவது கேள்விக்கு போவோம்.
சரியா?
இப்போ
ம் ம்
அப்ப என்ன இப்ப இவ்வளவு கட் பண்ணி போட்டு போடுறோம்.
ஐயம்மா புடி
ம் முதலாவது தவணை அப்படி
நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கு விடைய சொல்லுங்க, அப்புறம் நாங்கள் காத்துக்கொள்ளுவோம்.
ஏன் கேள நீ அப்படி ஏன் கேட்டால் தான் எனக்கு சொல்லுவேன் அப்படி.
நீங்க கேள்வி சொல்லி நான் திருப்பி அந்த கேள்வி கேட்கறது.
ஆ ம்
சரி, ஐயம்மா பிடிபட்டு ஒவ்வொரு தவணைக்கு ஒவ்வொரு தவணை வந்து இருந்தாலோ அதுல உங்களோட இது என்ன?
ம் உண்மையாக எனக்கு வேண்டும்னா அந்த மற்ற நாள் திங்கட்கிழமை முதல் சல்லோடு வந்து கோர்ட்டில் பயப்படுத்தேக்கலையும். அப்போ எங்களுக்கு ஒரு திட்டம் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு பெறுவாரோ என்றதை பற்றி நாங்கள் எத்தனையோ பேர் எல்லாருமே அப்படி குடும்பத்தோடையே எதிர்பார்த்த அளவு தானே வருவார் வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்க்கல அந்த முதலாவதவனையும் ஆள் வரையில்லாத கட்டமாக போச்சு. அப்படியே அப்போ அப்படியே இருந்த பார்த்தா அப்புறம் இரண்டாவது தவணை வருது என்ன ரெண்டாவது தவணைக்கும் தான் அப்போ என்ன எல்லாரும் கேட்டவே என்னப்பா வாகனம் போட்டு வருவோம்னு சொன்னால் எனக்கு உண்மையாக மனசு அப்படி இலை மேலே வச்சு ஆளை பார்க்குறதுக்கு உண்மையாக இந்த மனசு தாங்க இல்லை. அப்போ அதால் நான் சொல்லிட்டேன் என்ன பிரச்சனை என்னாலோ நான் பெரிய இல்லை, நான் பிள்ளை இருக்கிறேன் பிரச்சனை இல்லை, நீங்கள் போகிறவே எல்லாரும் போ போட்டு வந்தது தானே உரங்கள் அக்காவையோ எல்லாரும் போயிட்டு வந்தவை. அப்போ போயிட்டு வந்தால் ரெண்டாவது தவணை கொண்டு வந்தாலும் என்ன மாதிரி வந்து ரெண்டாவது தவணைக்கும் சரி என்ற ஃபேக்டரி வச்சு வச்சிருந்தான் வச்சிருந்தான் ரெண்டாவது தவணைங்களும் சரி வரையிலே அப்படியே ஒக்கி வந்தது தானே.
ம் இப்போ ஒவ்வொரு தவணை முடி அடுத்த மூன்றாவது கேள்வியா, ஒவ்வொரு தவணை முடிய முடிய உங்கள் நீங்கள் அங்கே ஃபோன் கேட்குறாங்க, வீட்டை கேட்குறது அந்த ஃபோனில் கேட்குறாங்க கேள்வி கேட்பினா தானே ஏன் விடையிலேண்டு, அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிற நீங்கள் கூடுதலாக?
ம் ம் என்ன பதில் சொல்கிறேன்னா இப்போ அங்கே வந்து மூன்றாவது தவணைக்கும் வந்து போயாச்சு.
ம்
போனால் அப்போ அங்கே போனால் அங்கே வந்து அழைப்புனே குடுபட இல்லை. அப்போ இதுக்கு நாங்கள் என்ன மறுமொழி சொல்கிறோம்? எனக்கு எனக்கே ஒரு அப்செட் தான் உண்மையாக. இப்போ யோசிக்கல என்ன மூன்றாவது தவணை இப்படி வருதேன்னு சொல்லிக்கல கேட்டோன்னைக்கு மனசு எப்படி இருக்கும், எப்படி துடிச்சிருக்கும் ஒரு கதைக்குன்னு. அப்போ அதை உண்மையாக தாங்க இல்லாத ஒரு கட்டம். அவ்வளோ வெயில இருந்தும் அவங்க கேள்வி கேட்கிறார்கள் கூட இந்த மாதிரி ரெண்டு பேர் வந்து பதில் சொல்லிடலாம். இது என்ன காரணம், என்ன போக்குவரத்து பற்றி ஒருத்தருக்குமே ஒன்றும் விளங்கி இல்லை எனக்கு கூட.
ம் அப்போ அடுத்து
நாலாவது கேள்வி.
அதே மாதிரி நாலாவது கேள்வி கேட்போம்.
ஒரு நாலாவது கேள்வி என்ன இதை கேட்குறான் இல்லை இப்போ அப்போ நாலாவது இதே கதையாக சும்மா கதைப்பேன் மெம்பல வரும் என்ன போட்டேன்.
இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் அவங்களை
ஆ அப்போ சரிங்க, அப்படி சொல்ல.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஆ நாலாவது கேள்வி எங்கள், நாலாவது எங்கள், அப்புறம் அஞ்சாவது எங்கள்.
நாலாவது கேள்வி வந்து
வடிவா சாப்பிட்றீங்க ஒன்று.
கதை கதை எப்படி கதை
மறுபடியும் சாப்பிட்டீங்களா? அதே கேட்போம்.
ஐயா? நாலாவது கேள்வி கேட்க கேட்க கதை.
ஐயோ
ம்
சரி, இப்போ நாளாக இருக்குது.
ஆ இப்போ நாலாவது கேள்வியா?
ம்
இது என்ன கேட்க போறேன்டா?
என்னத்தை கேட்க போகிறேன்? இப்போ நாலாவது கேள்வி, இப்போ நாலாவது தவணையிலும் இப்போ பெருமாள் நினைச்சியோ இப்படி ஃபீல் பண்ணினான்றதை கேளன்.
ஆ சரியா சொல்லுங்க.
ஆ அப்போ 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 என்ன என்ன கேட்க நீ கேட்க இல்லையா? அங்கே சொல்லு. என்ன பார்க்கறியடாப்பா? ஆ நான் என்ன நீ ஏன் கேள்வி கேட்கிறேன், இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லி கொண்டிருப்போம்.
கேள்வி பிறந்தா நீங்க தான் கேள்வி கிரியேட் பண்ணணும்.
சரி, அப்போ இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லியிருக்கிறேன். உண்மையாக நாங்கள் மூன்றாவது தவணை போச்சு, சரி பரவாயில்லை, அதிலிருந்து தான் வைக்கி போயிருந்தோம். இது கேட்கலாம் ஒரு கவலை தான். சரி, இனி என்ன மூன்றாவது தவணை வந்துடுது, சரி இது நாலாவது தவணையாவது உண்மையாக நாங்கள் நம்பினோம், சரியால் நாலாவது தவணையில் வருவார் என்று பார்த்தால் அப்போ அங்கே நாங்கள் அப்போ என்ன வர சொல்லி கேட்குறது, நான் போகிறேன் இல்லை. அப்போ நான் அதில் வேண்டி சாந்தினியாக்கள் விட்ட பேர் தான் நாங்கள் எல்லாருமே கூடிய ஒரு மீட்டிங்காக இருக்கிறது இருந்து காய்ச்சி எப்போ ஒரு நேரம் வரும் உங்கள் கூட்டாலே இன்னும் மறுமொழி வரும், வந்தால் டக்கண்டு ஃபோன் வரும். இன்றைக்கு இன்றைக்கும் கிருஷ்ணாவுக்கு பணம் கொடுக்க இல்லை, அதில் போன அந்த கடைசியாக போன தம்பி ஒரு ஆளை பணம் கொடுத்தாச்சு என்று சொல்லியிருக்கிறேன். அப்போ எப்படி இருக்கும் மனசு? உண்மையாக மனசு எனக்கு கேட்கறது ஒரு வேதனை தான், யாருக்கு இல்லாத வேதனை.
ம்
இப்போ இப்படி ஒரு தகப்பனோ இல்லாட்டி தாயோன்னு சொல்லி கேட்கல, எல்லாருக்கும் அந்த வேதனை இருக்கும், எங்களுக்குள்ள வேதனை இருக்கும் என்ன.
ம்
அப்போ அப்படியான அப்படியான சூழ்நிலையையும் பார்த்துட்டு சரி அப்போ தம்பி தம்பிடுதலே இவன் மூன்று பேரையும் அப்படியே கொண்டு போயாச்சு. ரெண்டைக்கு அவரையும் பார்த்து கொண்டு இருந்தது. ஏன்னா இப்போ எனக்கு உண்மையை தாங்கையில் ஒரு கவலை, என்ன செய்கிறேன், ஒன்றும் செய்யலாது, நாங்கள் ஒன்றும் செய்யலாது, பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
அவைல் அது அஞ்சாவது கேள்வி என்ன?
ம்
இவையல் ஜெயிலுக்குள்ளே இருக்கேக்க உங்களோட ஒவ்வொரு நொடியும் நேரங்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்த?
ம் ம் எப்படி இருந்தேன்னு கேட்கல உண்மையாக அதை எனக்கே எனக்கு சிக்க நினைக்கும் பொழுது அதை வந்து சொல்லிக்கொள்ள இல்லாத ஒரு நிலைப்பாடு தான். உண்மையாக என்ன பிரச்சனை, எல்லாருக்கும் தனக்கு தனக்கு கொண்டு ஒன்று பெரியக்கலாம் நெஞ்சு படக்கு படக்குன்னு இருக்கும் என்ன. அதுபோல் உண்மையாக அது எனக்கு கேட்கல ஆக்களுக்கு ஒரு சரியான சாப்பாடோ இல்லாட்டி ஒரு சரியான நித்திரை கூட இல்லைன்ற அளவுக்கு தான் சொல்லலாம். க படுத்துட்டு கண் முழிச்சா கூட சரியான முறையில் ஒரு நித்திரை இல்லாத மாதிரி தான் இருக்கும் ஆக்களுக்கு இணைக்கல. அப்படியான நிலைமையில இருந்து பேருந்து கடைசி தவணை சரியாக கடைசி ஆண்டு பார்க்கறதுக்குள்ள நீ வருது கடைசி அஞ்சாவது தவணை வருது. அப்போ அஞ்சாவது தவணை என்று சொல்லியிருக்க அஞ்சாவது தவணைக்கும் மனசு எப்படி இருந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எவ்வளோ கவலை இது, நாலு தவணை இப்படி வந்துடுது, சரி அஞ்சாவது தவணை இப்படி வருதோ என்று அனுபவம் என்று அப்போ எல்லோரும் கூட்ஸு போடணும். மறுபடியும் நாங்கள் வேலை சாதனையாக்கள் வீட்டை இருக்கிறது கழிச்சு கொண்டு இருக்கிறது கழிச்சு கொண்டு எப்படி நடக்குமே என்று சொன்னால் அப்போ ஒரு ஆள் சொல்லுமோ இன்றைக்கு எப்படியும் விடுபடும் என்றால் அப்போ சரியான நம்பிக்கையில் தானே எங்களுக்கு இப்படிப்படமான்று சொல்கிறது ஏன் சரி என்று பார்த்தால் கடைசி நேரத்தில் ஒரு பத்து பதினொரு மணிக்கு இடையில் ஒரு கோல் வந்திருந்து ஆ எல்லாருக்கும் பணம் கொடுத்தாச்சாமன். இப்போ பணம் கொடுத்தாச்சாமன்னு சொல்லிக்கல உண்மையாக எங்களுக்கு என்ன சொல்லிடும் நல்ல ஒரு சந்தோஷம்தான். அவ்வளோ நாளும் அவ்வளோ ஒரு கவலைப்பட்டு இருந்தோம், இவ்வளோ ஒரு வேதனையோடு இருந்த நாங்கள் அன்றைக்கு ஆளை பணம் கொடுத்தாச்சாமன்னு சொல்லிக்க உண்மையாக ஒரு தாங்கியில்லாத ஒரு இல்லாமல் ஒரு சந்தோஷம். அப்போ அப்படியே நிலைமையில இருந்தும் நான் அன்று அந்த அஞ்சாவது தவணை கூட நான் கோர்ஸுக்கு போகவே இல்லை. அப்போ கடைசியாக சுமன் வந்தார். நான் அங்கே தண்ணி வீட்டை நிற்கும் பொழுது என்னென்று கேட்டால் இந்த புத்தகம் ஒன்று எடுக்கணும், காரணம் இந்த புத்தகம் இன்றைக்கு அப்போ நீங்கள் வர போகிறீங்க உண்டு. அப்போ நான் சொன்னோம் நானே நீ மாறேன், ஏன்னா நீ நாளை கூட்டிகிட்டு வரானே. அப்புறம் சந்தோஷமாக கிடந்தது. சரி ஒரு ஆளை அந்த இடத்துல வச்சு பார்ப்போம் என்றுட்டு உண்மையாக அந்த இடத்துக்கு போய் அங்களை கூட்டிக் கொண்டு அப்படியே பம்பில் அன்றைக்கு ஒரு சந்தோஷம்தான். அப்போ சந்தோஷத்திலே அப்படியே அக்களோட கூட்டிக்கொண்டு வந்தது நாங்களுமே.
நாலாம் தவணையில் ஒரு மிஸ்டேக் நடந்த பார்த்த நீங்களே.
நான் கவனிக்கலையே.
நாலாம் தவணையில் ஒரு அண்ணாக்கு மட்டும் தான் பணம் கொடுத்தேன்.
ஆமாம்,
சார் அவசரப்பட்டு வழியால் வந்து எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து சொல்லி போட்டார்.
ரைட் ரைட் ரைட், சரியான பாயிண்ட்டுக்கு வாரேன்.
அதை கேட்டுட்டேன் அதை கேட்டுட்டு அரைவாசி பேர் அழ தொடங்கிட்டோம் சந்தோஷத்துல.
சரியான. ஆனால் நீ சின்ன பிள்ளையாண்டு ஓடி நான் இவ்வளோ தூரத்துக்குள்ளே நீ எடுப்பேன்னு நான் எள்ளளவோட நினைக்கல, மறக்காமல் இருந்திருக்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன அப்போ சாருக்கா என்ன செய்தான்டா அவன் அந்த ஒரு ஆளுக்கு புளியன்ற மாதிரி அவருக்கும் தெரியாது. இந்த மனசு வந்து அப்படி இன்றைக்கு வரும் நாளைக்கு வருமோன்னு பொங்கி கொண்டிருக்கீங்களே டக்குன்றது சொல்லிவிட்டு ஆ எல்லாருக்கும் புணம் கொடுத்தாச்சான். அப்போ நான் அவனை புணியன்னு சொல்லி உண்மையாக அதை கே கேட்கல எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். அப்போ நானும் அடிச்சு எல்லா கணக்குமா சொல்லிவிட்டேன்.
அது எங்களுக்கு அனுபவம் என்னன்னு சொல்றா, அழுது கொண்டு சொல்லுறா, எல்லாருக்கும் புணம் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு.
என்ன ம் ம் அப்போ அவருக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் என்னென்று ஒரு ஆனந்த கண்ணீர் எல்லாரையும் விட்டாச்சு என்று சொல்லிக்கலே.
ம்
அப்போ எங்களுக்கு முதல் கேட்ட வேறு. அப்போ நானும் உண்மையாக தெரிஞ்சாக்கள் எத்தனை பேருக்கு எடுத்து கோல் பண்ணி சொல்லியும் இருக்கிறானோ இன்றைக்கு தம்பியை எல்லாம் புணம் கொடுத்தாச்சான். ஏட ஏன் நண்டு பார்த்தா கொஞ்சத்தையால் எடுத்து சொல்கிறான். சரி அவ அவசரப்பட்டு சொல்லி போட்டான் பூஜை பண்ண சொல்கிறான். அவன் அந்த கூட போன தம்பி அந்த தம்பி ஒரு ஆளுக்கு தாம்பரம் கொடுத்ததாம், மற்ற ஆக்களுக்கு இல்லை.
கொஞ்சம் சந்தோஷம் அந்த இதாக இருந்தேன்.
ஓ டக்குன்னு முன்னுக்கு சந்தோஷமாக்கி போகுது, பேருந்து படாரண்டு கவலையாக்கி விட்டாங்க. அப்படியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்த உண்மையாக அது வந்து நாங்கள் ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படி ஒன்று வந்து போச்சு.
ம் அடுத்த கேள்வி வந்து உங்களுக்கு இப்படி வேர்க்குது?
ம் அது இப்போ என்ன பிரச்சனைன்னா இப்போ இருக்கிற இடம் வந்து தகர கொட்டை.
ஓ
ஆ அப்போ தகர கொட்டையில் இருக்க அது ஒரு பக்க. மற்றது இன்றைக்கு நாற்பத்தஞ்சு நாளாச்சு ஒரு வீடியோவுக்கு போக இல்லை, கதைக்கே இல்லை. மற்ற இன்றைக்கு வந்து திடீரென்று இருந்து கதை கேட்கல குப்பண்டு பேர்க்கிறது தான் செய்யும் மக்களுக்கு.
ஏன் நாற்பத்தஞ்சு நாள் வீடியோ கொண்டுக்கும் போகல?
அப்போ அது எனக்கு ஒரு கட்டாயம் என்னென்னு சொன்னால் உண்மையாக என்னை அப்படி ஒருவரும் அப்படி மேத்தாச்சின்னா கேட்கவும் இல்லை. கேட்டிருந்தால் கூட நான் போக மாட்டேன். என்னென்னு சொன்னால் கிருஷ்ணா இன்றைக்கு வர போகிறார், அவர் வந்த அன்றைக்கு தான் கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அன்றைக்கு அவரோட வந்து ஒரு வீடியோ அவரை பற்றி கதைச்சு போட்டு தான் நான் யாரோட இருந்தாலும் சரி வீடியோக்கு விருப்பம். மற்றபடி நான் எல்லாரோடையும் போகிறேன், தந்திரியோட போவேன், என்னோட போவேன், வீசனோட போவேன், அப்படி எல்லாரோடையும் போகிறது. ஆனால் இப்படியா ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தேன் நான் நாற்பத்தஞ்சு நாளும் யாரோடையும் போகிற எல்லாம் கதைக்கிறது இல்லையாண்டு. அப்போ உண்மையான சில ஆட்களையும் கேட்டிருக்கீர்கள், சரி கிருஷ்ணா இப்படி இருக்குது, நீங்களை ஒரு வீடியோவில் வரலாம் தானே, உங்களை கதைக்கலாம் தானே. அப்போ உண்மையான மேலே நான் அதுக்கு கூட போகலை. அப்படி இருந்து என்ன பிரச்சனைன்னா இன்னொரு பகுதி. அப்போ நான் டவுனுக்கு போனேன். டவுனுக்கு போய்க்கல, டவுனுக்கு போனால் அங்கே வீடியோ எடுத்தோண்டு ஆக்கள் அந்த சந்தை மார்க்கெட்டை பற்றி ஏதோ கதைச்சு எடுத்தோண்டு கேட்க நான் அதை கவனிக்காது.
ம்
அப்போ நான் அதுக்காக குறுக்கால போடுவேன் அப்படி. அப்போ அப்போ குறுக்கால வந்ததால் அந்த வீடியோவை பார்த்து ஒரு மனுஷன் ஒன்று கடிக்குது. உங்களை காண இல்லைன்னு பார்த்தோம், இந்த சந்தைக்கால போடிகள் பின்கையையும் கட்டிக்கொண்டு நான் உண்மையாக அதை பார்த்தோம், பார்த்து சிரித்த நாங்கள். அதிலே ஒரு சந்தோஷம்தான் ரெண்டு பார்த்தா நானும் யோசிச்சேன், சரி நான் அப்போ வீட்டுக்கு போனேன். அடே அப்போ தான் நான் யோசிச்சேன், நான் போன உண்மைதான் உண்மை நான் அதில் வந்து விதைக்கு இங்கே விடுபட்டு போச்சு. அப்படியும் ஒரு பகுதி. ம்
குறை என்ன? ஏ இப்போ நினைக்கிறீங்களோ என்ன ஐமாக்கள் போடுற வீடியோலாம் ஜோக்கான வீடியோவாக வருமாண்டு?
இனி போடுற வீடியோவும் என்ன உட்காந்து கேட்கலே அப்படித்தானே ஒரு கதை ஒரு கதையை கதை கேட்க இப்போ விலை காய்ச்சி தானே போடணும். சும்மா நீ அழுதுண்டு போட்டால் அதை பார்க்குறது என்ன கவலையே.
அதான்
அப்போ இனி வந்துட்டமேன்னு சொன்னாலும் சரி இது கேட்கல கவலை, அங்கே இனி கேட்கல, இனி இந்த ஊருக்கு வந்துட்டோமே என்று சொன்னால் சந்தோஷமாக கழிச்சு பெம்பலா போடுறது தானே ஒரு வீடியோ. அதில் என்ன நடக்கும்? அதுதான் செய்ய வேணும்.
ஓகே.
எனக்கு அதை பற்றி நினைச்சு கவலைப்பட்டு இருக்கலாம், அதெல்லாம் முடிஞ்ச கதை. அப்போ உண்மையாக இன்றைக்கு வந்து கிருஷ்ணா இன்றைக்கு வந்து ஒரு ஜெயில் வாழ்க்கை என்று சொல்லிக்கல, அது ஒரு ஒரு இதில் சிந்திச்சு பார்க்கல கவலை. ஆனால் ஒரு இதை பார்க்கல என்ன பிரச்சனை என்று சொன்னால் அதில் நாங்கள் சந்தோஷப்படவும் தான் வேணும். ஏனென்று சொன்னால் காரணம் என்னென்னு சொன்னால் உண்மையாக இன்றைக்கு கிருஷ்ணா வந்து அந்த மறியலுக்கு போயிட்டு வந்த வழியாக தான் எங்களுக்கும் தெரியுது. என்னென்னு சொன்னால் உண்மையாக எங்களுக்கு முதுகு பின்னால் இருந்து குத்துறதுக்கும் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ என்றதை பற்றி உண்மையாக நாங்களும் அதை அறிஞ்சு கொண்டோம். இல்லையேன்னு சொன்னால் உண்மையாக தெரியாது. எல்லாரையும் நாங்கள் சமனாக தான் தெரியும். இன்றைக்கு இந்த மகன்ன்றதுக்காக சொல்ல இல்லை, என் மகன் தான் கிருஷ்ணான்னு சொன்னால் இன்றைக்கு மற்றவர்களை போல இன்னொரு யூடியூபர் மாற பார்த்தோம், அல்லாட்டி ஒரு வீடியோவை பற்றி பார்த்தா அவர் ஒரு குறை சொல்லி அல்ல அவர் அப்படி செய்கிறாரா இப்படி செய்கிறாராம் என்று அவர் யாரையும் பற்றி அந்த ஒரு குற்றம் சொல்லி கதைக்கிறது இல்லை. அப்போ அப்படியே அவர் மேலே இருக்கைக்குள்ள கூட இன்றைக்கு ஆள் ஜெயிலில் இருக்கைக்குள்ள எத்தனை வீடியோக்கள் எல்லாம் வந்தது, நாங்கள் அதை பார்த்தோம். பார்க்கக்குள்ள கூட உண்மையாக ஒரு எங்களால் சபிக்க இல்லாத ஒரு கட்டம். அப்படியே முறையிலையும் பார்த்து கொண்டு இருந்தோம். பார்த்து கொண்டு இருக்கைக்குள்ள அப்போ அதை பார்க்கக்குள்ள சரி இப்படி போயிட்டு வந்ததும் உண்மையாக அதுக்கும் ஒரு கடவுளுக்கும் ஒரு அதால் நன்றி சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் உண்மை. ஓ இப்படி ஒரு அனுபவம் இல்லாத ஆட்களுக்கு இப்படி ஒன்றை போட்டு வந்ததால் இப்படியான ஒரு பின்னாலேயும் இப்படியான ஆட்களெல்லாம் இருந்து இப்படி இப்படி கதைக்கினியே ரெண்டு நல்லதாயும் காய்ச்சிக்கணும் கெட்டதாயும் காய்ச்சிக்கணும். அதுக்காக எல்லாரையும் கட்ட வேண்டும் இல்லை, சில ஆட்கள் உண்மையாக பேருக்காக காய்ச்சிருக்கிறேன். அப்படி எல்லாம் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. என்ன
இப்போ ஐயம்மாவுக்கு புண வழங்கியாச்சுன்னு சொன்னதல்லோ,
எனக்கு ஒன்றும் கேட்க இல்லை. இல்லைண்டு. ஓ ஓ ஓ
ஐயம்மாக்களுக்கு புணா கொடுத்தாச்சு என்ன சொன்னீங்களோ, அது உங்களுக்கு அந்த அறிக்கை உங்களுக்கு கிடைச்சிட்டு நீங்கள் முதல் முதலாக யாருக்கு சொன்னீங்க அந்த விஷயத்தை?
ஓ அந்த விஷயத்தை முதல் முதலாக யாருக்கு சொன்னேன்ட்டு அந்த நேரத்தில் உண்மையாக தெரியாது. பல பேருக்கு எடுத்து சொல்லியிருப்போம். அதில் வந்து பேர் குடிக்கிறாது என்ன பற்றி என்றால் அது என்ன யாருக்கு சொன்னோம் அப்படி வேண்ட பேர் பேர் குடிக்கிறாரு.
ம்
அப்படி விரும்பி கேட்க கிடையாதுன்னு சொன்னால் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த செல்வநயம் வந்தது, ஆனால் உங்களோட குணம் எடுக்கன்னு சொல்லி அவற்றை ஒரு பதிவும் கொண்டு போனார்.
ம்
அப்போ அதுகளுக்கும் எடுத்து சொல்லியிருப்போமோ இப்படி கிருஷ்ணா புண விட்டாச்சாமேன்னு சொல்லி அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கும் அதோடையும் எடுத்து காய்ச்சிருப்போம். இப்படி நிமித்தின பேருக்கு எடுத்து சொல்லியிருப்போம். அதெல்லாம் பேர் வழி ஞாபகம் வருது. அப்படிதான் அன்றைக்கு ஒரு சந்தோஷம் தானே.
ம் இப்போ ஐமக்கள் இப்படி நடந்துருக்கலோ, அதுக்கு நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று எடுத்துக்கணும்.
ம் ம் இல்லை இல்லை பாட்டு நல்ல பிள்ளை அந்த பிள்ளை அந்த பிள்ளை எழுந்து கொண்டு வந்து இடையில வந்து கேட்ட கேள்வியை பார்த்தீங்க. ஏற்கனவே அகளை குப்பண்டு பேர் தோன்றாக்கி இந்த கொண்டில் சேட்டெல்லாம் நினைக்கிற போல வேந்த அதுக்குள்ள பாட்டு எடுக்கிற மரத்தை அதில் விட அக்களை குரலை அடைஞ்சு போச்சு. உதவி வீடு இந்த பெல வீடு வேற கதை கதை.
வேற என்ன கேள்வி கேட்கலாம் உங்களை? ம் சரி, அவ அடுத்த ஒரு கேள்விக்கு போவோமா?
சரி, அடுத்த கேள்வியா சரியா?
ம்
ஓ
ஐயா மாமாக்கள் எப்போ வருவாங்க வீடியோ பண்ண?
ஆ
அதுதான் அது கேட்க நீங்கள் இந்த விஷயத்தை சொல்லணும் இல்லையா?
என்ன பேசுறது?
இப்போ எப்போ போட போகிறீங்க?
நாங்கள் வரையில இல்லை வீடியோ.
சரி, அப்போ ஐயமாக்களை இப்போ வீடியோ குறையணும்.
என்னையா கேள்வி? இவ்வளோ நேரம் கதைக்கிற சிரிக்கிற பரவாயில்லை ஒத்துக்கொள்கிறான்.
ம்
இவ்வளோ நேரம் நீ எங்களோட இருக்கிற இதை பெரிய விளங்காமல் இருந்து கொண்டு என்ன பேருந்து புதுசாக கேட்குற?
ம் ம்
இப்படி ஐயா மாமாக்கள் வீடியோக்கு இப்போ வருவினியன்று ஐயா மாமாக்கள் வரக்கூடிய ஆக்கள் என்றால் இப்போவே வந்து என்னோட வேலை கதைச்சிருப்பாங்களே இல்லை.
ம்
அப்போ என்னென்னு வருவினி? அவே வர மாட்டேனே இல்லை வீடியோக்கு. அதாவது நீ நான் தான் நீ இந்த சேனலுக்கு பெம்பல், இனி நீ நான் தான் பாட்டு வீடியோ ஒரே பெம்பலாக தான் இருக்கும். இப்படியே வேர்க்க வேர்க்க கதைக்க வேண்டியா வேர்க்க வேர்க்க அப்படியே நீ நான் தான் இனி இந்த வீடியோக்கு பேன்.
அப்ப என்ன வீடியோ போடுங்க நீங்க?
அப்புறம் என்ன வீடியோ? அதான் கேள்வி.
இனி என்ன வீடியோண்டா நாங்கள் சாப்பிட்ற வீடியோ போடலாம். ஒரு ஒரு நீ நான் சேர்ந்து ஒரு சமையலை பண்ணுறது சரியாது, ஒரு சமையலை பண்ணுறது, அது அப்படி எடுக்கிறது, சாப்பிட்றது.
ஐயோ,
அதை யார் பார்க்குறோம்?
அப்
அதான் அதான் கேள்வி. அதை யார் பார்க்குறதோ?
அது யார் பார்க்குறான்னு சொல்லிக்கல. இப்போ எங்களை விரும்பின மக்கள் இருக்கிறதானே.
ம்
அப்போ அதை சும்மா தான் பாருங்கள், ஒரு பொழுதுபோக்கு தானே. அதை கழிச்சு நாங்கள் சிரிச்சு அப்படியே மெம்பராக ஒரு வீடியோ போடுவோம். ஒரு நாள் ஒரு நாள் மாதிரி அடி கொண்ட ஒரு நாளைக்கு அப்படி செய்யக்கல பார்க்கத்தானே வேணும்.
பார்க்காட்டி
பார்க்காட்டி இல்லை, பார்க்கத்தான் வேணும். இது என்ன கதையே?
இந்த கதையில இது?
என்ன கதையடா பண்ணுற வாக்குங்கள் தானே. ம்
அப்போ நீ நாங்கள் தான் சேனலை கொண்டு போவோம்.
அப்புறம் நாங்க
ஓ இனிமேல் இந்த சேனலை சுக்குவும் நானும் தான் சேனல் இயக்கி கொண்டிருக்கிறார்கள்.
நான் கேள்வி கேட்குற கொண்டு போய் அவளோட சொல்லிட்டு இருக்கோம்.
ஓ இல்லை இல்லை நீ கே இப்போ நீ என்ன கேட்க போகிற இதுதான் கேட்பேன்.
குயிக்கா இருக்கு.
அப்போ இந்த சேனலை இயக்குறாக்கள் யாருன்னு கேட்பேன். அதுக்கு மேலே நானே பதில் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இனி ஓ இனி நாங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ டெலிட் பண்ணுற.
ஓ என்ன அப்போ தான் வீடியோ எடிட் பண்ணி
இப்போ நீ நாங்கள் ரெண்டு பேரும் இருந்து கதைச்சால் அது பொடியல் டெலிட் பண்ணி போடுவாங்கள் தானே.
ஓ டிலீட் பண்ணி போடுவாங்க.
ஓ அது பிரச்சனை இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் இனி இப்படியே வேர்க்க வேர்க்க வெம்பையை வந்து அடித்து கதைக்க வேண்டியதான்.
ம் ம்
அப்போ எங்களை பார்க்க நினைக்கிறாங்களே அந்த பார்க்குறோம்.
அதான்
இப்படியே பார்க்க நினைக்கிறார்களும் ஃபோன்லேருந்து கதைக்க முடியாது முகத்தை பார்த்து. அதுக்கு இப்போ நாங்கள் மறப்பில்லை தானே. இப்போ ரச்சலை இப்போ கிருஷ்ணா பார்க்கணும், அக்னி தம்பியை பார்க்கணும், காவேரி தம்பியை பார்க்கணும் என்று சொல்லியிருக்க இப்போ அவரோட விரும்பினாக்கள் வீடியோவில் முகத்தை கொடுக்கலாம் தானே.
அதுக்கு அவங்க போனான்னு சொல்லணும்.
அதான் அதுக்காகவே ஃபோன் ஆன்சர் பண்ணணுமே.
அதுதான் முதல் பிரச்சனை. ஆனால் இவங்க என்னன்னு சொன்னால் அந்த ஃபோன் ஆன்சர் பண்ணுறோம் குறைப்பு. அப்போ அதை நான் சுக்கு நான் தான் இவரோட பயப்படுத்தி கதைக்க வேணும். இப்படி என்ன மாதிரியான கோல் வந்ததோ டக்குன்னு ஆன்சர் பண்ணுங்க.
எப்படி? ஓ நீங்கள் கதைங்க, சிக்கல் இல்லை.
ஓ ஆன்சர் பண்ணி நீங்கள் அவையோட எடுக்கிறா கூட வடிவாக கதைக்கத்தான் வேணும் என்று ஒரு இவைக்கு ஒரு வெப்பத்தை கொடுக்கத்தான் வேணும் ரெண்டு பேரும். என்ன இல்லையே?
ம் ரெண்டு பேரும் இல்லை, நீங்கள் மட்டும் தான்.
சரி பரவாயில்லை, ஆனாலும் கதைப்போம்.
அப்போ இது சுக்கு தான் கிருஷ்ணா
ஆ இனி
அப்போ இவர் யார்?
கவிதா.
அப்போ உண்மையான வெம்பை ரெண்டு நாள் நீ இப்போ பார்க்க வேண்டிய முகம் சுக்கு தான் கிருஷ்ணா.
இவர் தான் கைலாசா.
அதான் சரி.
அப்ப அக்கினி
எப்படி இருக்கும் பெம்பல், எப்படி இருக்கும் பெம்பல். ஆனால் பிரச்சனை என்ன, அக்னியை பிரிச்சு இந்த ஒரு ஆள் இல்லாமல் போச்சு.
ம்
அப்போ நாங்கள்லாம் இப்போ இருந்து பாடி விட போகிறோம்.
ஒவ்வொரு நாளும் பவுடி விடலாம். அதுதான்.
என்னென்றாலும் ஒன்று விடத்தானே வேணும். என்ன செய்கிற, வந்துட்டோம் பொறுப்பா ரெண்டு பேரும் தானே வந்துட்டோம்.
ம்
அப்போ விடத்தானே வேணும். அப்போ உண்மையாக இப்போ பாடுது என்னென்னா, இப்போ சுக்குவையும் கூப்பிட்டு இவ்வளோ நம்பி ஒரு தரம் வீடியோவுக்கு வர இல்லை, வர இல்லைன்றதை பற்றி ஒரு கவலைப்படாதீங்க. வெகு விரைவில் எல்லாரும் மறுபின வீடியோவுக்கு இன்றைக்கு நான் தனியாக இருந்து கதைக்க இல்லாத அப்போ ஆளும் பெம்பலை கூப்பிட்டு சுக்கு நானும் இந்த வீடியோவை கதைச்சி முடிச்சு கொள்கிறோம். இது ஒரு ஆ இது ஒரு பெம்பலுக்காக நாங்கள் கதைச்சு கிடக்க.
இது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டதா? ம்
ஆ
ஏன்னா இப்போ உள்ளுக்கு போனாலும் எல்லாம் கவலைப்பட்டுருக்காங்க.
ஆ ஏண்டா லைவ் மக்கள் உள்ளுக்கு போனோடியா எல்லாரும் கவலைப்பட்டிருப்பீங்க எல்லாம்.
ம் ஆமாம்.
நாங்கள் வீடியோ வேற காரணம் சொல்லு குரல் அடைஞ்சு போச்சேன்.
அப்போ உண்மையிலே வந்து இப்போ திடீர்னு வந்து இந்த கிருஷ்ணா இல்லாட்டி கபிலாசு அக்கினியாக்கள் இந்த வீடியோக்கு வராத காரணம் என்னென்னு சொன்னால், அவை கொஞ்சம் குரல் கொஞ்சம் அடைச்சி சரியான முறையில் அந்த வீடியோவை பெம்பலை கொண்டு போய் முடிக்கலான்றதுக்காக இன்றைக்கு மேலே இளைப்பாறை கொண்டு இருந்து எங்களை கூப்பிட்டு விட்டுருக்கிறேன்.
இந்த
இன்றைக்கு இந்த பெம்பலை கதையும் கூப்பிடு என்று சொல்லி
கவிதா குரலை காட்டியது.
அப்போ இந்த பாருங்க, உண்மையாக இந்த கவிராஜ் தம்பியை நான் ஒருக்கா கேட்டேன், இந்த மக்களுக்கு ஒருக்கா குரலை ஒருக்கா காட்டி விடுங்க கவிராஜ் தம்பி பார்ப்போம்.
ஒரு மாதிரி.
இது என்ன கூதாரி, ஏன் அப்படி என்னண்டப்பா இந்த குரல் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளை அடைஞ்ச காரணம் என்ன?
சளி பிடிச்சிச்சு.
சாப்பாடு
சாப்பாடு, ஜெயில் சாப்பாடா?
ஜெய் சாப்பாடு
அப்போ ஏதோ களி களி களி. அப்போ உங்களுக்கு இந்த சாப்பாடுலேயே ஒரு வித்தியாசம் வந்திருக்கு என்ன?
களி அடைச்சிட்டு தொண்டை
களி அடைச்சிட்டு தான். அப்போ இந்த களி வந்து இப்போ நிற்குதா உங்களுக்கு தொண்டையில் அடைப்பு போவான்.
களி இறுக்கம் களி இறுக்கம் கூட
ஓ இருக்கம் கூடாண்டாலும் நீங்கள் ஒரு தண்ணியாவது குடிக்கலாம் தானே, தண்ணியை குடித்து இழக்கலாம். ஆ
இந்த ஐயோ
தண்ணி தொண்டைக்கால போவாங்க.
தண்ணி தொண்டைக்கால போகாதாமன்னு சொன்னால் உங்களை நான் நினைக்கிறேன் இலக வச்சு கதைக்க பண்ணுறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் செல்லும் போகிற நடக்கு. ரெண்டு மூணு நாள் தொண்டை குழாயில் அவருக்கா தடவி எண்ணெயெல்லாம் பூசி அப்படியான கழுவோணும் கழுவோணும்.
கழுவணும் கழுவணும்
உங்களுக்கு லைஃப் போய் போட்டு தான் கழுவோணும்.
ம்
கழுவி எல்லாம் நீட்டாக்கி நானும் வீடியோவுக்கு மோங்குடிப்பேல் போடக்க என்ன.
ம் ம் இந்த வகைக்கே இவ்வளோ நேரம் தொப்பி போட்டிருக்கீங்களா?
அப்போ அப்போ நாங்களும் இந்த வீடியோ சந்தோஷம். நாங்கள் இந்த வீடியோவை ஒரு சுமார் ஜோவுக்காக ஒரு பெம்பலுக்காக இவை கனகாலம் இந்த வீடியோவுக்கு வரையில்லைன்றதுக்காக நாங்கள் ஓ
இவ்வளோ நாள் வேலை எல்லாம் அழுதவ
ம்
இன்றைக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலேயாக்கள் வர அப்படின்னேன். அப்போ இனி டக்குண்டு மறுபடியும் வருவினேன். நாங்கள் இதுக்கு சும்மா உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக பெம்பலாக இந்த வீடியோ எடுத்துக்கிறோம். நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். என்ன, பாய்
ம் இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு வீடியோ வந்து ஒரு கருத்து கேட்குறீங்க.
ஐயோ, அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் உங்களை வந்து சேரும். சரி, இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.